அனைவருக்கும் வணக்கம். கொடுமுடி மேற்கொன்றிய இளைஞரணி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள கழக நிர்வாகிகள் மற்றும் இளைஞரணி தம்பிமார்கள் அனைவரையும் சிவகிரி பேரூர் இளைஞரணி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். கொடுமுடி மேற்கொன்றியம் ஒன்றியத்தின் சார்பாக நடைபெறுகிற இளைஞரணியுடைய ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற மாவட்ட இளைஞனுடைய துணை அமைப்பாளர் சதீஷ் அவர்களே, இங்கே உங்களுக்கெல்லாம் நல்ல ஆலோசனை வழங்க வந்திருக்கிற சென்னையிலிருந்து வந்திருக்கிற மாவட்ட இளைஞர்களுடைய துணை அமைப்பாளர் ரவி அவர்களே மற்றும் அவரோடு வந்திருக்கிற இளைஞரணி தம்பிமார்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற பொதுக்குழு உறுப்பினர் அன்பிற்குரிய கதிர்வேல் அவர்களே, பேரூராட்சியினுடைய தலைவர் பிரதீபா கோபிநாத் அவர்களே, ஒன்றிய இளைஞருடைய அமைப்பாளர் விவேகானந்தன் அவர்களே மற்றும் அனைத்து பகுதிகளில் ஒன்றிய ஊராட்சியிலிருந்து வருகை தந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இளைஞர் அணி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் உங்கள் ரத்த நாளங்களாக நீங்கள் எல்லாம் இருக்கிறீர்கள். அந்த வகையிலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் பக்கபலமாக இருந்து நீங்கள் எல்லாம் இந்த திராவிட மாடல் அரசுக்கு நீங்கள் வருகிற தேர்தலில் முழு ஒத்துழைப்பை தந்து 200 தொகுதியில் வெற்றி பெற நீங்கள் எல்லாம் அரும்பாடுபட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஏற்பாட்டில் கழக அணி செயலாளர் ஈரோடு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களின் வழிகாட்டின் பேரில் அமைச்சர் முத்துசாமி அவர்களின் ஏற்பாட்டில் கொடுமுடி மேற்கொன்றியம் நடராசன் அவர்களின் தலைமையில் மற்றும் பேரூர் கழக செயலாளர்கள் சிவகிரி கோபாலண்ணன் அவர்கள் மற்றும் கொல்லங்கோயில் பேரூர் செயலாளர் சந்திரசேகரன் அவர்கள் இங்கு தலைமையேற்றுக் கொண்டு நடத்தி கொண்டிருக்கும் நமது பொதுக்குழு செயலாளர், பொதுக்குழு உறுப்பினர் கதிர்வேலன் அவர்கள் மற்றும் பேரூர் செயலாளர், பேரூராட்சி செயலாளர் பிரதீபா கோபிநாத் அண்ணன், ஒன்றிய துறை மற்றும் கழக இளைஞரணி மற்றும் துணை அணி மற்றும் தாய் கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் வணக்கம். இங்கு வருகை தந்திருக்கும் ஒன்றிய கிளை கழக பாக அமைப்பாளர், துணை அமைப்பாளர்கள் அனைவருக்கும் ஃபர்ஸ்ட் இளைஞரணி சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உங்களுக்கு புதுசாக பொறுப்பேற்று வருகை தந்திருக்கக்கூடிய கிளை அமைப்பாளர் மற்றும் துணை அமைப்பாளர்கள் அனைவருக்கும் ஈரோடு தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டம் எதுக்கு நடக்க இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு ஒரு அறிமுக கூட்டம். ரெண்டாவது, வர 22ஆம் தேதி கோயம்புத்தூர் நடக்கக்கூடிய இளைஞரணி நிர்வாகிகள் ஆலோசனை நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டத்துக்காகத்தான் இந்த கூட்டம் முன்னோடியாக நடத்துகிறோம். உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இண்டிவிஜுவலாக ஐடி கார்டு, எங்களுக்கெல்லாம் கூட இல்லை, உங்களுக்கு எல்லாருக்கும் புதுசாக கிளைகளை வந்திருக்கக்கூடிய பசங்க எத்தனை பேர்த்துக்குமே வந்து புதுசாக ஐடி கார்டு போட்டிருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக ஒரு ஐடி கார்டு கொடுக்குறாங்க. மாநாட்டுக்கு, அதாவது நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டத்துக்கு போகிறதுக்கு எல்லாத்துக்குமே யூனிஃபார்ம் ஒயிட் அண்ட் ஒயிட்டை கொடுத்து, அந்த அன்னைக்கு 22ஆம் தேதி காலையில் இந்த சாப்பாடு கொடுத்து, உங்களுக்கு ஒவ்வொரு பஸ்ஸு, ஒவ்வொரு ஊராட்சிக்கு ஒரு பேரூருக்கு பஸ்ஸு அரேஞ்ச் பண்ணி கொடுத்து, உங்களை பாதுகாப்பாக கொண்டு போய் மாநாட்டு திடலில் கொண்டு போய் உங்களை நமக்கு கேலரி அமைச்சிருப்பாங்க. அந்த கேலரி நமக்கு கொடுக்கக்கூடிய இருக்கையில் உட்கார்ந்து அந்த 4 மணி நேரம் அமைதியாக அந்த மீட்டிங் வந்திருக்காங்க. சென்னை தெற்கு மாவட்ட துணை அமைப்பாளர் ரவி மற்றும் அவர்கள் சார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் இவங்க தான் வந்து உங்களை ஃபுல்லாக இன்சார்ஜ் எடுத்து பார்த்துட்டு போகிறாங்க. உங்களை வந்து இங்கிருந்து மீட்டிங் கூட்டிக்கிட்டு போயிட்டு ரிட்டர்ன் கொண்டு வந்து உடனே அவங்க தான் வந்து ரவி சொல்லுவாங்க. எல்லாருக்கும் நன்றி. ரெண்டாவது, இப்போ 5 ஊராட்சி இருக்குதுங்க. 5 ஊராட்சிக்குமே ஒன்றிய துணை அமைப்பாளர் ரமேஷ், சுரேஷ் வந்து நீங்கள் இப்போ அந்த கூகுள் ஃபார்மில் ஒரு
இப்போ உங்க பொறுப்பு வந்தது எல்லாமே மெசேஜ் கொடுத்தாங்களா? இப்போ உங்களுக்கு பொறுப்பு வந்துச்சுல, பகுதி அமைப்பாளர், துணை அமைப்பாளர் பொறுப்பு மெசேஜ் கொடுத்தாங்களா? இப்போ உங்களுக்கு நாங்கள் அடுத்த வாட்டி வரும்போது நியூஸ் பேப்பர், உங்கள் பேர் போடுற நியூஸ் பேப்பரே கையில் கொடுத்துருவோம். உங்களுக்கு வந்த நியூஸ் பேப்பர், முரசொலி பேப்பரே நாங்கள் கையில் அன்பகத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு பிரிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பேப்பரையும் உங்கள் கையில் கொடுத்துருவோம். ஐடி கார்டு ரெடி பண்ணுறாங்க. இப்போ வராதவங்க, இப்போ வந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரைட்டுங்களா? உங்களுக்கு ரொம்ப நன்றி.
ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். இந்த இளைஞரணியில் வந்து நாம் பொறுப்பு போட்டு எல்லாமே நல்லபடியாக தான் செயல்பட்டு இருக்கிறோம். ஆனால் இது வந்து பத்தாது. நாம் வந்து இன்னுமே வந்து மற்ற கட்சிகளோட ஒப்பீடுகள் வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாக தான் போகிற மாதிரி எனக்கு தோணுது. உண்மையா இல்லையா? நான் வந்து அடுத்த வாரம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கோயம்புத்தூர் வரேன்னு சொல்லியிருக்கிறேன். நானும் சிவகிரி பேரூர் 2 பேரும் சேர்ந்து 3 பஸ்ஸுக்கு நாங்கள் கூட்டிகிட்டு வரோம்னு சொல்லிட்டோம். கண்டிப்பாக நாம் போகலாம். எல்லாரும் வந்து பேரூர் செயலாளர்களை வந்து நீங்கள் அணுகுங்க. உங்களுக்கு வந்து உங்க கூட இணைந்து செயல்படுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் வந்து எங்களோட வந்து எங்களை வந்து பார்க்க.
தொகுதி இன்று சிவகிரி பேரூராட்சியில் இளைஞரணி ஆலோசனை கூட்டம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் ஈரோடு தெற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சதீஷ்குமார் அவர்களையும் மற்றும் சிவகிரி பேரூராட்சி பேரூர் கழக செயலாளர் மற்றும் துணைத் தலைவர் கோபால் அவர்களையும், கொல்லங்கோவில் பேரூராட்சி தலைவர் மற்றும் பேரூராட்சி கழக பேரூர் கழக செயலாளர் அவர்கள் சந்திரசேகர் அவர்களையும், பொதுக்குழு உறுப்பினர் கதிர்வேல் அவர்களையும், சென்னையிலிருந்து இங்கு சிறப்பாக வந்து இக்கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய சென்னை தெற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் அவர்களையும் மற்றும் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், ஊராட்சியினுடைய தலைவர்கள், செயலாளர்கள், இளைஞரணி தம்பிமார்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். நம்ம திராவிட மாடல் இயக்கம் பேசி பேசி வளர்ந்த இயக்கம்தான். இன்னைக்கு இளைஞர்கள் எல்லாம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்கு உறுதுணையாக நமது இளைஞரணி கழக செயலாளர் அண்ணன் உதயநிதி அவர்கள் உங்களுக்கு எல்லா நேரங்களிலும் உறுதுணையாக இருந்து உங்களுக்காகவே உழைத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நீங்கள் உங்களுடைய செயல்களையும் இன்னும் அதிவேகமாக செயல்பட்டு வர இருக்கக்கூடிய 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நம்ம திராவிட மாடலில் நமது தலைவர் முத்துவேல் மு.க. ஸ்டாலின் அவர்களின் என்னென்ன திட்டங்களை செய்துள்ளார்களோ அதையெல்லாம் நீங்கள் ஒவ்வொரு இடத்திலும் உங்களுடைய ஏரியாவில் சென்று நீங்கள் பரப்புரை செய்து நமது திட்டங்களை எல்லாம் தெளிவாக எடுத்து சொன்னாலே அவங்க எல்லாம் புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா இதுவரைக்கும் யாரும் இந்த மாதிரி திட்டங்கள் செயல்படுத்தவில்லை. சொன்னதை எல்லாம் நாம் செய்தவர் தான் நம்ம திராவிட மாடல் தலைவர் அவர்கள். எனவே இந்த பொறுப்பு உங்களை நம்பிதான் கொடுத்துள்ளார்கள். 200க்கு 200 நம்ம வெற்றி காண்பி தர வேண்டும். நம்மளை நம்பிதான் இனி வர இருக்கக்கூடிய அனைத்து செயல்களும் நமது துணை முதலமைச்சர் அவர்கள் செய்ய உள்ளார்கள். எனவே நீங்கள் அதில் ஆர்வம் காட்டி உங்களின் செயல்களை துணிதைப்படுத்தி செய்ய வேண்டும். எனவே இங்கே எல்லாம் சொன்னார்கள், வாட்ஸ்அப் குரூப் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த ஸ்கேனர் வச்சு நீங்கள் எல்லாம் உள்ளே போயிட்டீங்கன்னா நேரடியாக செந்தில் சார் அவர்களின் பார்வையில் நீங்கள் எல்லாம் இருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எந்த குறைகள் ஏதாவது இருந்தாலும் கூட இங்கே நீங்கள் பேரூர் கழக செயலாளர்கிட்ட சொல்ல முடியல, இல்லை எங்களுக்கு தயக்கமாக இருக்குது அப்படின்னு இருந்தாலும் கூட நீங்கள் துணை அமைப்பாளர்கிட்ட சொல்ல முடியல அப்படின்னா கூட நீங்கள் வந்து அந்த குரூப்பில் உரிமையாக நீங்கள் கேட்கலாம். அதற்காகத்தான் அந்த குரூப்பை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. எனவே இங்கே வராதவங்க கூட அந்த குரூப்பில் எல்லாரும் கண்டும் நிறைய பேர் இருக்கும். இன்னைக்கு ஆனால் இங்கே வந்தது நம்ம கம்மியாக தான் இருக்கோம். நீங்கள் எல்லாம் ஒவ்வொருத்தரும் நீங்களே சொல்லி அவங்களுக்கு ஆர்வத்தை தூண்டுனாதான் நம்ம இளைஞர்கள் எல்லாரும் வருவாங்க. ஏன்னா உங்களுக்காக எந்நேரம் உழைத்து கொண்டிருக்கிறவர் நமது கழக துணை முதலமைச்சர் அவர்கள். எனவே நீங்கள் அதை செயல்படுத்தி நன்றாக செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அனைவருக்கும் நன்றி.
எமது அழைப்பினை ஏற்று வந்து வருகை புரிந்த கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் மற்றும் இளைஞரணி அமைப்பாளர், துணை அமைப்பாளர் அனைவருக்கும், அனைத்து கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.